வணக்கம் சிங்க பெண்களே, இந்த வீடியோவுல நாம பெண்கள் கர்ப்பம் தரிக்க சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னெல்லாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். கர்ப்ப காலத்துல பரிந்துரைக்கப்படுற சில ஊட்டச்சத்து உணவுகள், ஒமேகா 3 கொண்ட உணவுகள் எடுத்துக்கணும். ஆமா, வீடியோக்குள்ள வாங்க, தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு சீரான உணவு உடலுக்கு சமநிலையை வழங்குது. இது கருத்தரிக்கிற வாய்ப்புகளை அதிகரிக்குது. தாதுக்கள், புரதங்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த மிகவும் பரிந்துரைக்கப்பட்ட உணவுகளா இருக்குங்க. கர்ப்ப காலத்துல குறிப்பா பரிந்துரைக்கப்படுற சில ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கு. பெண்களுடைய கருவுறுதலை மேம்படுத்துற ஒமேகா 3 கொண்ட உணவுகள் எடுத்துக்கணுங்க. இதனால ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த முடியும். இது கருப்பை செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்ல, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்துல விட்டமின் பி அண்ட் கே, இரும்பு சத்து, பொட்டாசியம், ஆக்சிஜனேற்றிகள் அண்ட் பிற அத்தியாவசிய தாது பொருட்கள்லாம் இருக்குங்க. கருத்தரிக்கிறது மற்றும் கர்ப்ப காலத்துல இரும்பு மற்றும் போலிக் ஆசிட் ரொம்பவே முக்கியமான ஊட்டச்சத்து. இதை தான் டாக்டரும் வந்து நமக்கு பிரெஸ்கிரைப் பண்ணுவாங்க. பேரிச்சம்பழங்கள் கர்ப்ப காலத்துல ஊட்டச்சத்து நிறைந்த, அது மட்டும் இல்ல கர்ப்ப காலத்துக்கு உதவுற ஒரு சக்தி வாய்ந்த உணவு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழம். மாதுளையில விட்டமின் சி அண்ட் கே, அதோட பல ஆக்சிஜனேற்றிகள், போலிக் ஆசிட், பொட்டாசியம்லாம் இருக்கு. இடுப்பு பகுதியில ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க மாதுளை ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கருவுறுதலை அதிகரிக்க செய்யறதுக்கும், கருப்பை சுவரை தடிமனாக்க உதவுவதாகவும், கருச்சிதைவு ஏற்பதற்கான வாய்ப்பை குறைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மக்கா வேர்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகள்ல கேளுங்க, கிடைக்கும். மக்கா ரூட் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கா ரூட் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்குமே ரெண்டு பேருக்குமே குறைந்த கருவுறுதல் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படலாம். இது சத்தானது. அது மட்டும் இல்ல, விட்டமின்கள் பி, சி, இரும்பு, பொட்டாசியம் நிறைஞ்சதுங்க. இந்த வேர் பாத்தீங்கன்னா உடல்ல உள்ள ஹார்மோன் அளவை சமநிலைப்படுத்தவும் விந்தணுவோட எண்ணிக்கை மற்றும் இயக்கத்தை அதிகரிக்கவும் ஹெல்ப் பண்ணுது. இதன் மூலமா கருவுறுதலை மேம்படுத்துது. ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் இல்லனா பால்ல அரை டீஸ்பூன் மக்கா ரூட் தூள் சேர்த்து குடிங்க. நீங்க பல மாதங்களுக்கு மக்கா ரூட் தூள் எடுத்துக்கலாம். ஆனா நீங்க கர்ப்பமா இருந்தா அதை தவிர்த்திடணும். அடுத்ததா விட்டமின் டி. உடல்ல விட்டமின் டி இல்லாதது கருவுறாமைக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்ல, முந்தைய கர்ப்பத்தை இழந்த பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படலாம். விட்டமின் டி உடலுக்கு ரொம்பவே முக்கியமான ஊட்டச்சத்து. எலும்புகள், பற்கள், தசைகளை பலப்படுத்துது. அது மட்டும் இல்ல, கால்சியம் உறிஞ்சுதலை மேம்படுத்துது. பல அறிவியல் ஆய்வுகள் விட்டமின் டி குறைபாட்டால் பெண்கள் கருவுறுதலில் ஏற்படும் பாதகமான விளைவுகளை காட்டுதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லவங்கப்பட்டை. இந்த அற்புதமான மருந்து பெண்களுடைய கருப்பை செயல்பாட்டை மேம்படுத்துது. அது மட்டும் இல்ல, மலட்டுத்தன்மையை தடுக்குது. பெண் மலட்டுத்தன்மையின் முக்கிய காரணங்கள்ல ஒன்றான பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் இல்லனா PCOS அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ அதுக்கு இந்த சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுது. நீங்க ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஒரு டீஸ்பூன் லவங்கப்பட்ட தூள் சேர்த்து இந்த தேநீரை பல மாதங்களுக்கு நீங்க குடிச்சிட்டு வாங்க, நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். அடுத்ததா ஆலமரத்தோட வேருங்க. ஆலமரத்தோட வேர் கருத்தரிப்பதற்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம். உங்க மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து 3 நாட்களுக்கு வெதுவெதுப்பான பாலோட ஆலமரத்தோட வேர் பொடியை எடுத்துக்கோங்க. பல மாதங்கள் கூட இதை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும்.
அடுத்ததா வெள்ளை பூண்டு. கர்ப்பம் தரிக்க ஒரு சிறந்த இயற்கை தீர்வு எதுன்னா அது பூண்டு தான். பூண்டு சாப்பிடுங்க. பூண்டு ஆண்கள் அண்ட் பெண்கள் ரெண்டு பேருக்குமே கருவுறுதலை மேம்படுத்துவதா அறியப்படுது. பூண்டு வந்து பாத்தீங்கன்னா விந்தணு மற்றும் கருமுட்டையோட தரத்தை மேம்படுத்துது. 1ல இருந்து 5 பல் பூண்டுகளை நல்லா மென்னு சாப்பிடுங்க. உங்களுக்கு பச்சையா சாப்பிட ரொம்ப வாய் வந்துட்டு ஒரு மாதிரி எரிச்சல் உணர்வு கொடுக்குது அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு அதை சுட்டு கூட சாப்பிடலாம். பூண்டை மென்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் சூடான பால் குடிச்சிடுங்க. இல்லைன்னா பால்ல பூண்டு பற்களை வேக வைத்தும் நீங்க சாப்பிட்டு வரலாம். கருவுறுதலை மேம்படுத்த குளிர்காலங்கள்ல இந்த வழக்கத்தை தவறாம பின்பற்றுங்க. கண்டிப்பாக பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன சிங்க பெண்களே, இந்த வீடியோல நான் சொல்லப்பட்ட எல்லா டிப்ஸையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க வீட்லயும் குவா குவா சத்தம் சீக்கிரத்திலேயே கேட்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பிரெக்னன்சி ரிலேட்டடான வீடியோவுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே சிங்கப்பூர்ல எகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.